Murugan Adimai நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் ஆனி மாதத்தில் பிறந்தவர்களோட குணநலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆனி மாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. அதே சமயத்தில் மிக சிறந்த பொறுமைசாலியாகவும் இருப்பாங்க. இவங்க கிட்ட நகைச்சுவை உணர்வு கொஞ்சம் இருக்கும். அதிகமாக திங்கிங் கெப்பாசிட்டி அதிகமாகவே இருக்கும். இவங்க லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு அடிக்கடி நினைக்கிறவங்க. தன்னோட மனைவி மற்றும் குழந்தைகள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவங்களோட பேச்சு மற்றவர்களை மயக்கிற வகையில் இருக்கும். இவங்க கிட்ட அதீத ஞாபக சக்தி இருக்கும். அப்பப்போ அவங்க எடுக்கிற டிசிஷனை மாற்றிக்கிட்டே இருக்கிற குணமும் இருக்குது. இவங்க கிட்ட கொஞ்சம் சந்தேகப்படும் குணமும் இருக்கும். இவங்க எந்த ஒரு டிசிஷனையும் எந்த ஒரு கணிப்பையும் டக்குன்னு எடுத்துருவாங்க. இவங்க கிட்ட நிரந்தர கொள்கைகள்னு சொல்லிட்டு எதுவும் இருக்காது. தான் மனசில் இருக்கிறத வெளிக்காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு சின்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் துவண்டு போயிடுவாங்க. ஏன்னா இவங்கனால ஒரு சின்ன கஷ்டத்தை கூட தாங்கிக்க முடியாது. இவங்க ஃபஸ்ட் டைம் ஒருத்தங்க கிட்ட பேசுனா கூட அவங்க கிட்ட ரொம்ப நாள் பழகுன மாதிரி ஒரு பேசக்கூடிய தன்மை கொண்டவங்க தான் இந்த ஆனி மாசத்துல பிறந்தவங்க. இவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னோட கருத்தை அடிக்கடி மாற்றிக்குவாங்க. எந்த துறையில் இருந்தாலும் தைரியமாக தான் இருப்பாங்க. அந்த துறையில் இவங்களாம் அஃபெக்ட் ஆகாமல் எந்த ஒரு சூழலும் இருக்காத மாதிரி பார்த்துக்குவாங்க. இவங்க ஒரே கல்லில் ரெண்டு கனியை அடையிற அளவுக்கு சாதுரியத்தன்மை இவங்க கிட்ட இருக்கும். இந்த மாசத்துல பிறந்த பெண்கள் தீர்க்க ஆயுளோடு இருப்பாங்க. அதே போல் இந்த மாசத்துல பிறந்த பெண்களுக்கு அதிகமான குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாசத்துல பிறந்தவங்க பிறப்புலேயே ஒரு தொழிலதிபர் குடும்பத்தில் இருக்கலாம். இல்லாட்டி தான் தொழிலதிபர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்கு ரொம்ப நிறையா இருக்கும். அந்த ஆசை இருக்குமே தவிர சின்ன சின்ன தொழிலெல்லாம் செய்கிறதுக்கு அவங்க தயங்குவாங்க. ஏன்னா அவங்க மனசுக்குள்ள தொழிலதிபர் ஆகணுங்கிற ஆசை ரொம்ப அதிகமாக இருக்கும். தென் இவங்களோட எண்ணங்கள் நிலையாக இருக்காது. ஆனி மாசத்துல பிறந்தவங்களுடைய பேச்சு திறமை மிக அற்புதமாக இருக்கும். இவங்க ஒரு வேலையை செய்யும் போதே இன்னொரு வேலையும் சேர்த்து செய்யலாமா அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில தான் இருப்பாங்க. ஆனால் இந்த மென்டாலிட்டிக்கு பதிலாக ஒரு வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு வேலைக்கு செஞ்சால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இவங்க தொழில் நிமித்தமாகவோ கல்வி காரணமாகவோ வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடிய சூழல் காரணமாகவோ வீட்டில் இருக்கிறவங்கள பிரிய வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா அந்த கஷ்டத்தை வந்து அவங்களால தாங்கி கொள்ள முடியாது. ஏன்னா இந்த மாதத்தில் பிறந்தவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவங்க வந்து இந்த கட்டட வேலை, வண்டி இழுக்கிற வேலை, இது மாதிரி தொழிலெல்லாம் செய்கிறதுக்கு தயங்குவாங்க. இந்த ஆனி மாதத்தில் பிறந்தவங்க பொதுவாக கிளர்க் தொழில் செய்கிறதுக்கே அதிகம் ஆசைப்படுவாங்க. இவங்களோட மூலதனமே மூளை தான். இந்த ஆற்றலை பயன்படுத்தி அவங்க பல தொழில் துறையில் ஈடுபட்டு இவங்க லைஃப்பில் ஒரு நிலையான முன்னேற்றத்தை வந்து அடைவாங்க. Thank you. இது மாதிரி வீடியோஸ் பார்க்குறக்கு Murugan Adimai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.